நான் மஞ்சக்குடி சுவாமி தயானந்தா காலேஜினுடைய என்எஸ்எஸ் ஆஃபீஸர் பாலாஜி பேசுகிறேன். நம்ம பனை விதைகள் சேகரித்து ஒரு கோடி பனை விதைகள் நடுற அந்த நெடும்பணி போன ஆண்டுலேருந்து தொடர்ந்து நடைபெற்று வருது. இது ஒரு சிறப்பான பணியாக இருக்குது. நம்ம needamangalam கிரீன் நீடாவுடைய முன்னெடுப்பில் அரசு அரசாங்கத்தினுடைய ஒத்துழைப்போட மிகச்சிறந்த அளவில் இது நடந்து நடைபெற்று போயிட்டு இருக்கு. இது நாட்டுக்கு தேவையான ஒரு விஷயம். பனை மரங்களை நடுறதோட விளைவு நம்ம நாடு சுபிக்ஷமா இருக்கும். ஒரு நாட்டுல எந்த அளவுக்கு பனை மரங்கள் அதிகமா இருக்குதோ அந்த நாட்டுல நீர்வளம் அதிகமா இருக்கும். அதை முன்னெடுத்து தான் நம்ம needamangalam கிரீன் நீடா வந்து இதை முயற்சி எடுத்துட்டு இருக்காங்க. இந்த ஆண்டும் அந்த நெடும்பணி தொடர்கிறது. இந்த நெடும்பணி பாமணி ஆற்றங்கரைகள்ல பனை விதையை சேகரித்து நடுறதுக்கான நெடும்பணியா தொடர்ந்துகிட்டு இருக்கு. இது ரொம்பவும் மகிழ்ச்சி தரக்கூடிய செய்தி. அதுவும் தொலைநோக்கு பார்வையோட செயல்படக்கூடிய ஒரு விஷயம். இப்போவும் நாம என்ன பண்ணலாம்னா, நம்ம ஊர் கிரா கிராம பகுதிகளில் இருக்கக்கூடிய பனை மரங்கள்லேருந்து பனை விதைகளை சேகரித்து நம்மளால முடிஞ்ச அளவுக்கு கிரீன் நீடாவுக்கு உதவி செய்யலாம். மேலும் இந்த நெடும்பணி தொடர வாழ்த்துக்கள்.
வலிமையின் ஓர் புதிய அத்தியாயம். அக்னி ஃபைவ் ஃபிஃப்டி டி கம்பிகள். அக்னிக்கு நிகர் அக்னிதான்.